வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. குழந்தைகள் படிக்கக்கூடிய அறை தெற்கு தென்மேற்கு பகுதியில் வரவே கூடாது. இந்த தெற்கு தென்மேற்கு பகுதிகள் சன்லைட், அதாவது சூரிய வெளிச்சமே வராது இந்த பகுதியில். இந்த பகுதிகளில் உட்காந்து குழந்தைகள் படிக்கும்போது அவர்கள் உற்சாகம் இல்லாமல் சோர்வு நிலையில் இருப்பார்கள். அதனால் அவருக்கு மெமரி பவரும் அவர்களுக்கு இருக்காது. நீண்ட நேரம் உட்கார்ந்து அவர்களால் படிக்கவும் முடியாது. படிக்கக்கூடிய அறை வடக்கு கிழக்கு சார்ந்த பகுதிகளில் இருப்பது சிறப்பு. அதில் முக்கியமாக வடகிழக்கு பகுதியில் இருக்கிறது சிறப்பு. வடக்கு கிழக்கு பகுதி சன்லைட்டு, அதாவது சூரிய வெளிச்சம் வரக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் உட்கார்ந்து படிக்கும்போது அதிக நேரம் படிக்க முடியும், நினைவாற்றல் அதிகமாகும். அதே போல் ஒரு ஆக்டிவாக உற்சாகமாக அந்த குழந்தைங்க நீண்ட நேரம் படிப்பாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.